சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல்லுருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவினில்லாத உடலும் சரியாத மனமும் அன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல தெய்வங்களுடைய பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார்க்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன் தொண்டாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் சாவடி ஜெயக்குமார் வேலுசுவாமி, முனைவர் பட்ட ஆய்வாளர் விக்னேசு, தமிழ் பேராசிரியர் சங்கீதாவின் மகள் நல்மொழி, இலக்கியவியல் நிர்மலா, நித்யா, காயத்ரி, சுதந்திரா தேவியின் பாட்டி நல்லம்மாள், நித்யாவின் தந்தை முருகேசன், நந்தினியின் தங்கை சுகன்யா, வணிகவியல் உமாமகேஸ்வரியின் அண்ணன் ஜெயராம், கணிப்பொறித்துறை லோகேஸ்வரன் ஆகியோரும் மணநாள் காணும் கல்லூரி அலுவலர் விஜயகுமார் இணையர்கள், மாருதிக்குமார் அனுராதா இணையர்கள், குழந்தைவேல் மேகலா இணையர்கள், பான்பாரதியின் அண்ணன் அண்ணி இணையர்கள், மேகனாவின் அண்ணன் கண்ணன் மாரியம்மாள் இணையர்கள், ஹரிகார்த்திக் பிரவீனா இணையர்கள், கார்த்திக் ஜனார்த்தனன் பல்லவி இணையர்கள், போத்தனூர் நவீன்குமார் கிருத்திகா இணையர்கள், விஜயகுமார் இணையர்கள் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டிக் கொள்ளுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் பிரவீன்குமார் மதுமிதா இணையர்கள் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் அதை ஒழித்து இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான விரவானிரின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சை எம்மையுரு பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையென்பற் புலவர்கள் வானுளவும் முகிழ்வாளி குரு பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவையுரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.